உச்சிஸ் கணபதியை வழிபட்டுங்கன்னா இந்த இடத்துல உக்காந்தாவே உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். அந்த சண்டை சச்சரவே இருக்காது. ரெண்டு பேருமே பின்னின்னு இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்தோன்னா அந்த கணபதியும் அந்த அம்மாலும் பின்னின்னு தான் இருப்பாங்க, இந்த உச்சிஸ் கணபதி. அதே மாதிரி நீங்களும் பார்த்தோன்னா கணவன் மனைவி அப்படியே பின்னி கொண்டே இருப்பாங்க, பிரிவினையும் இருக்காது. முட்டு முட்டு அடி அடி சரி சரி முறை முறை அண்ணமெல்லாம் ரச்சி ரச்சி. எப்பவுமே வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாத்தையும் மதிக்கிறோம். ஆனால் அந்த அஞ்சு பஞ்சபூதங்களை யாருமே மனசார நினைக்கிறதில்ல. அந்த அஞ்சு பஞ்சபூதங்கள்லேருந்து அந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. மேல் வந்து ஆண் தோற்றம், கீழ் வந்து பெண் தோற்றம். அந்த பெண் தோற்றத்தில் வந்து உதிரம் ஊற்றி கொண்டே இருக்கும். இதுதான் ரத்த கணபதி.
O S Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா ரத்த கணபதி ஆலய நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நாம ஞானகுரு வேலுச்சாமி ஐயா அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம்.
இந்த வசியம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நம்ம இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு என்ன தேவைன்னா, ஒன்று பணம், இல்லைன்னா ஒரு குடும்ப வசியம். இதுதான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயம். அப்போ அந்த வசியம் சம்மந்தப்பட்ட நாளில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒன்று செல்வத்தை வசியம் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம குடும்பத்தை வசியப்படுத்திக்கலாம். அப்படியேப்பட்ட பௌர்ணமி நாளில் இந்த குடும்பத்தை நம்ம வசியம் பண்ணி நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை, ஒரு பிள்ளைகள் ஒற்றுமை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம இந்த வசீகரிக்கலாம். இந்த உலகத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, எல்லா கோயிலுக்குள்ளும் போகலாம், ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். ஆனால் நீங்கள் போய் தேடக்கூடிய கோயில் பார்த்தீங்கன்னா உக்ரமான கோயில் இருக்கும். அந்த உக்ரமான கோயிலில் போய்ட்டு என் கணவன் மனைவி ஒன்றா சேரணும்னு கேட்போங்க. ஆனால் அந்த இடத்துல சேர முடியாது. காரணம் என்னென்னா, அந்த இடத்துல உக்ரமான தெய்வம் இருக்கும். அந்த உக்ரமான தெய்வங்கள் இருந்தால் என்ன பண்ணும்? பேய் ஓட்டுறது, பில்லி சூனி அழிக்கிறது, இந்த மாதிரி வேலை தான் அங்கே செய்யும், வசியம் செய்யாது. அப்போ நீங்கள் போயும் பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த இடத்துல ரத்த கணபதி அறுபத்தி நாலு கணபதியும் ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணிட்டேன். இந்த அறுபத்தி நாலு கணபதியும் இந்த அறுபத்தி நாலு கணபதியும் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கணபதிக்கும் ஒரு ஆற்றல். இந்த அறுபத்தி நாலு கணபதி இந்த உலகத்திலே எங்கேயுமே கிடையாது. முதல் முறையாக இந்த ஜலகாமர நீர்வீழ்ச்சி பக்கத்தில் ஜடின்னு ஒரு கிராமத்தில் இந்த ஒரு கணபதியிலே அறுபத்தி நாலு கணபதி நான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன். எதுவும் ஐயர் கிடையாது, ஓமம் கிடையாது, என்னமே பண்ண கிடையாது. நான் நினச்சி இதில் உக்காருன்னா உக்காந்துரும். இதுக்கே இவ்வளோ சக்தி கொடுக்கும்போது உங்களுக்கு நான் நினச்சி நிறைவேற்ற மாட்டேன்னா அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கும். அதனால தான் சொல்லிட்டேன், இந்த அறுபத்தி நாலு கணபதியும் ஒவ்வொரு கணபதியும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். அப்போது அந்த ஒவ்வொரு சக்தியும் நீங்கள் போய் அங்கங்கே ஒவ்வொரு சக்தியை தேடி போகணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு இடத்துக்கு போனால் மோச்சன்னுவாங்க, ஒரு இடத்துக்கு போனால் அங்கே செய்வேன், ஒவ்வொரு இடத்துல தோஷங்களையும் ஒவ்வொரு இடத்துல இது பரிகாரம். அந்த பரிகாரம்லாம் இங்கே தேவையே கிடையாது. இந்த இடத்துல உக்காந்தாவே உன்னுடைய அத்தனை பிரச்சனைக்கும் ஒவ்வொரு கணபதியும் வந்து உன் பார்வைப்பட்டு அத்தனையும் தீர்த்துரும். அவ்வளோ பெரிய சக்தி இந்த அறுபத்தி நாலு கணபதியும். இதில் வந்து பார்த்தோன்னா ரத்த கணபதி ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா யாருமே ரத்த கணபதின்றது இது வரைக்கும் மறைக்கப்பட்ட கணபதி. இந்த மறைக்கப்பட்ட கணபதி முதல் முறையாக நாம் தான் இதை உருவ எடுத்திருக்கிறோம். முதல் முறையாக அந்த உருவத்தை நான் தான் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தேன். அந்த ரத்த கணபதி ஆகப்பட்டது ஒரு பெண் தோற்றம், ஒரு ஆண் தோற்றம். நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், மேல் வந்து ஆண் தோற்றம், கீழ் வந்து பெண் தோற்றம். அந்த பெண் தோற்றத்தில் வந்து உதிரம் ஊற்றி கொண்டே இருக்கும். இதுதான் ரத்த கணபதி. அதனால தான் இந்த இடத்துல மாதவிடா ஆனவங்க டைரெக்டாக இந்த கோயிலுக்கு வரலான்ட்டு நான் வேணுமெனிக்கே சொல்லுவேன். ஏன்னா இந்த இடத்துல அந்த மாதிரி வந்தாங்கனாவே இங்கே நல்ல ஒரு விசேஷம்தான். இது வந்து தீட்டு கிடையாது. ஏன்னா தீட்டுன்றது வந்து சும்மா நம்ம ஒரு விஷயம், நம்ம உடல் ரீதியாக நம்மளை காப்பாற்றக்கூடிய இதுதான் அது. நம்மளை காப்பாற்றுறது தான் கடவுள். இப்போ நானே ஒரு நாலு பேரை காப்பாற்றுனா கடவுள்னு சொல்லும் போது உங்கள் உடலை அதை காப்பாற்றும் போதும் அதுவும் ஒரு கடவுள் தான். அந்த தீட்டுன்றதும் ஒரு கடவுள். அப்படியேப்பட்ட தீட்டை நீங்கள் வந்து கடவுளாக மதிங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அது தப்பு கிடையாது. அதனால தான் அந்த தீட்டானா கூட நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க நான் நான் அடிக்கடிக்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறது. அதனால தான் எங்கிட்ட பெண்கள் அதிகமாக கூட்டம் அதிகரிக்கிறது காரணமே. அதனால் இந்த ரத்த கணபதி இடத்துல எப்பவுமே வந்து பார்த்தோன்னா இவர்கிட்ட இல்லாத வசித்தன்மை இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. எவ்வளோ பெரிய தெய்வங்களாகட்டும், தேவதைகளாகட்டும், சித்தர்களாகட்டும், மகான்களாகட்டும், ஞானிகளாகட்டும், மனுஷனாகட்டும், எப்படியாப்பட்டவங்களும் வசதிப்படுத்தணும்னா இவர் ஒன்று போதும். அதனால தான் படிப்பறிவு இல்லாமல் எப்படியாப்பட்ட தெய்வத்தையும் இந்த நான் கூட்டம் வந்துடும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அந்த ரத்த கணபதி. அதே மாதிரி இந்த இடத்துல உச்சிஷ்ட கணபதி ஸ்பெஷலாக பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அந்த உச்சிஷ்ட கணபதி வந்து பார்த்தோன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை இந்த உலகமெல்லாம் இருக்கும். ஒரே வீட்டிலலாம் பாருங்கள், கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை. இவங்கெல்லாம் உடனே உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா இந்த உச்சிஷ்ட கணபதியை வழிபட்டுங்கன்னா இந்த இடத்துல உக்காந்தாவே உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும்.
அந்த சண்டை சச்சரவே இருக்காது. ரெண்டு பேருமே பின்னின்னு இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்தோன்னா அந்த கணபதியும் அந்த அம்மாலும் பின்னின்னு தான் இருப்பாங்க, இந்த உச்சிஷ்ட கணபதி. அதே மாதிரி நீங்களும் பார்த்தோன்னா கணவன் மனைவி அப்படியே பின்னி கொண்டே இருப்பாங்க, பிரிவினே இருக்காது. அப்படியேப்பட்ட இடத்துல காலை வச்சுட்டு போனால் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான், சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருங்க. அப்படியேப்பட்ட ஒரு இடம் இது. அதனால் இந்த பௌர்ணமினால இந்த பூஜை ஆரம்பிக்க போகிறோம். இந்த பூஜைக்கு முன்ன நம்ம சில விஷயங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம அடிப்படை தேவைகளை கற்றுக்கணும். அந்த காலத்தில் வெறும் மூலிகை தான் பயன்படுத்தினாங்க. இப்போ தான் மெடிசன்லேருந்து எல்லாமே வந்துருச்சு. இப்போ அப்போல்லாம் வந்து மூலிகைன்றது வேறு. நீங்கள் நல்லா பாருங்கள், வெள்ளை குண்டுமணின்னு ஒரு குண்டுமணி மூலிகை இருக்கும். அது நிறைய இடத்துல காட்டுங்க ஓரம்லாம் கிடைக்கும். அந்த வெள்ளை குண்டுமணி அந்த என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மூலிகையுடைய அந்த மூலிகை அந்த வெள்ளை குண்டுமணி வாங்கின்னு வந்து ஒத்தையில் ஒரு அஞ்சோ ஒன்பதோ நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி தடையே இருக்காது. அந்த வெள்ளை குண்டுமணி ஈஸியாக கிடைக்கும். நாட்டு மருந்துகளுக்கு இது பாருங்கள், அஞ்சு ஒத்தப்படையில் அஞ்சு ஒன்பது அந்த வெள்ளை குண்டுமணி எடுத்து வந்து பட்டு துணியில் சுற்றி முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சுட்டு வந்தாங்கன்னா நம்ம போகிற காரியம் வெற்றி உண்டாகும். இந்த வெள்ளை குண்டுமணிக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது. அதே வெள்ளை குண்டுமணி வேரை எடுத்து ஒரு தாயத்தில் போட்டு கழுத்தில் வலதில் கட்டிக்கணுங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது. எல்லாமே வசியாகும். மிருகம் முதல் மனிதன் முதல் எல்லாமே வசியாகும். எதுக்கு இந்த மூலிகைலாம் சொல்கிறேன்னா, வெறும் மந்திரவாதி மட்டும் தெரிஞ்சிக்கூடாது, பாமர மக்களும் தெரிஞ்சுக்கணுன்றதாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தோன்னா கருமஞ்சள்னு ஒரு மூலிகை இருக்கும். கருமஞ்சள் மூலிகை பாருங்கள், இல்லைன்னா நாட்டு மருந்துகளை கருமஞ்சள்னு விற்குவாங்க. கருமஞ்சள் மூலிகை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சாவே பணம் வசி உண்டாகும். ஏன்னா அந்த கருமஞ்சளுக்கு வந்து இயற்கையாகவே அந்த தனவசியத்தை ஈர்ப்பு சக்தி உண்டு. அந்த கருமஞ்சளுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அந்த கருமஞ்சள் வீட்டில் யார் வச்சு பூஜை அறையில் வழிபடுறாங்களோ உடனே நிச்சயமாக பணம் பணத்தோடு சேரும். நீங்கள் அதனால் அந்த கருமஞ்சளை நீங்கள் ஒன்று இல்லை மூன்று ஐந்து எட்டுன்னு அந்த பூஜை அறையில் வச்சிங்கன்னா கருமஞ்சள் வைக்கும்போது உங்கள் பணம் வசியம் உண்டாகும். அது ஒன்று. அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறேன்னா வீட்டுங்களை வந்து தூய்மையை தூய்மைப்படுத்தி வச்சுக்கணும். நாம் என்ன பண்ணுறோம், போகிறது தண்ணி ஊற்றிக்கிறது, துணியை அப்படியே அவுத்து போட்டுறது, முடியை அப்படியே அங்கேயே வீட்டுள்ள வாரி அப்படியே விட்டுறது, வீடு பூரா துர்நாத்தடிக்கும். இப்படியெல்லாம் இருந்தால் என்ன பண்ணும், எந்த தேவதையும் இதெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தொட்டாசினிக்குன்னு ஒரு மூலிகை இருக்கும். தொட்டாசினிக்குன்னு ஒரு மூலிகை ரோடு ஃபுல்லாக இருக்கும். அந்த தொட்டாசினிக்கை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்த்திட்டு தினமும் தொட்டு நீ என்ன கேட்குறியோ, எனக்கு கணவன் மனைவி வசியானோன்னா எனக்கு என் வீட்டுக்காரர் வசியானோ, என் மனைவி வசியானோ, என் பிள்ளைகள் வசியானோ, பணம் வசியானோ, தொழில் வசியானோ, தொட்டு தொட்டு நீங்கள் தினமும் வழிபட்டு போனாங்கன்னா நிச்சயமாக உடனே உங்களுக்கு நடக்கும். அவ்வளோ ஒரு விஷயம் அந்த தொட்டாசினிக்கு இருக்குது. அதையும் நீங்கள் செய்யுங்க.
அதே மாதிரி வீட்டுங்களில் வந்து பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நம்ம பிரச்சனைகள் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, அருகில் உள்ள நம்ம கிராம தேவதை இருக்கும், மாரியம்மா கோயில் இருக்கும். அந்த மாரியம்மா கோயிலில் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீர் ஊற்றி கழுவுவாங்க. அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் தெளிச்சிட்டு வந்தாவே அந்த வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்தியெல்லாம் வெளியே போய் அனைத்து தெய்வங்களும் உள்ளே வந்துடும். இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு தாந்திரிகம் தான். நம்ம வந்து போய் ஒரு மந்திரவாதி கிட்ட பத்தாயிரம் கொடுக்கணும், ஐயாயிரம் கொடுக்கணும், ஏழாயிரம் கொடுக்கணும்லாம் தேவையில்லை. இதெல்லாம் நீங்களே பண்ணிக்கணும், யாருக்கிட்டையும் போகாமல் பணம் விரியாகாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி பயன்படுத்திங்க. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். எடுத்த உடனே இப்போ வந்து மனிதனுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். போன உடனே பிரச்சனை சரியாகாது. காரணம் அந்த கர்ம வினை. அந்த கர்ம வினை இருந்தால் நமக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம அந்த தலைப்பில் பார்த்தீங்களா, அதில் போட்டு இருக்கிற பாருங்க, ஒரு மனிதனுக்கு கர்ம வினை குறையணும்னா அதில் இருக்கிற லிஸ்ட்டை படித்தாவே போயிடும். அதை ஃபாலோ பண்ணால் நீங்களே ஒரு ஞானி மகான். அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தாய் தந்தை பக்தியோடு வணங்க வேண்டும். நம்ம தாய் நமக்கு என்னாகும், முதல் கடவுளை நம்ம முழுமையாக தரிசித்த பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணுறோம், தாய் தந்தை மதிக்கவே மதிக்க மாட்டோம், அப்படியே வீணாக விட்டுறோம், அலட்சியமாக படுத்துறோம். விறக குறைங்க, அதிகமாக போடாதுங்க. தாய் தந்தை வந்து அலட்சியமாக படுத்துறது, திட்டுறது, செய்யறது, அவங்கள திட்டுறது, இப்படி பண்ணுறது. நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு பிள்ளைகள் அடிக்க கூட செய்கிறாங்க. அப்படியெல்லாம் செய்யும்போது கர்மம் இன்னும் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ உலகத்தில் தாய் தந்தை நம்ம மனம் கஷ்டப்படுத்திட்டு வெளி உலகத்தில் போய் நீ என்ன வாரி வாரி நீ அன்னதானம் போட்டாலும் சரி, கோயில் கட்டினாலும் சரி, என்ன அடுக்குங்க, நீ தங்கத்திலே செலவு வச்சா கூட சரி ஏற்றுக்காது. கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுளை நம்ம க மனசார வேண்டணும். கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுளை நம்ம பாராட்டி சீராட்டி தொடச்சி அவங்க மூக்கை தொடச்சி அவங்க கக்காவை கழுவி காலை உருவி எல்லாம் பண்ணுறதான் சிறப்பு. வாழ்க்கையில் நம்ம எப்போ ஒரு தாய் தந்தை கால் வயசான ரூபத்தில் நம்ம பார்க்குறோமோ அதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ச சக்தி, வேற எதுவுமே கிடையாது. அந்த மனம் பூக்குது பாருங்க, நம்ம செய்ய பணிவிடை பூக்கும் போது அப்படியே பூத்துருவாங்க. அப்போ பூத்து அவன் மனசு வாத்தும் போது எல்லா தெய்வங்களும் தேடி தேடி ஓடியாரும். அப்படியேப்பட்ட தாய் தந்தை நம்ம மனசார வேண்டணும். அடுத்து வந்து பார்த்தோன்னா குரு பக்தி இருக்க வேண்டும். கற்றுக் கொடுத்த குருவை மறக்கக்கூடாது. குருன்றது வந்து எப்பவுமே இந்த உலகத்திற்கு நம்ம எல்லாம் போகிறோம், பிள்ளைகள் படிக்கிறோம் படிக்கிறோம் ஆசிரியர் எவ்வளோ விஷயம் கற்றுத்தரோம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அங்கே அடித்த உடனே போய் போலீஸ் ஸ்டேஷனில் என் புள்ளி அடிச்சிட்டான்னு போய் கேஸ் கொடுக்குறோம். நம்ம பிள்ளையை அடித்தா தானே அந்த பிள்ளைகள் படிக்கும். இன்னைக்கு படிப்பு நாலேஜ் போயிடுச்சு. காரணம் என்னென்னா பெற்றவங்களே சரியில்லை. என் புள்ளையை அடிக்காத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு கேவலத்தனமான விஷயம். ஒரு பிள்ளையை அடித்து வளர்த்தனாதான் அந்த பிள்ளை நல்லா வளரும், இல்லைன்னா பிள்ளைகள் வளராது. அப்படியேப்பட்ட ஆசிரியரை நம்ம எங்கே இதுன்றோம், சும்மா அடிச்சிட்டா போதும் உடனே அந்த வாத்தியரை தூக்கி உள்ளே போட வச்சிடுறோங்க. அப்படியெல்லாம் எவ்வளோ பெரிய இது தெரியுமா?
குருவை அதான் கற்றுக் கொடுத்த குருவை மறக்கக்கூடாதுன்னா நம்ம கற்றுக் கொடுத்த குருவை உள்ள தூக்கி வைக்கிறோம். இன்னைக்கு அப்படியே ஆகி போச்சு. அப்படியேப்பட்ட குரு யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும், வேற எந்த சாமியாராக இருந்தாலும் அந்த குருக்கு தேவையான பணிவிடைகள், அந்த குரு கிட்ட பக்தி இருந்தால் உடனே உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். ஏன்னா ஒரு குரு நினைச்சா குரு பின்னாடியே போயிடலாம், தெய்வத்துக்கிட்ட எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஒரு குரு இல்லாமல் இந்த உலகத்தில் கிடையாது. இப்போ ஒரு ரத்த கணபதி ஆலயம், ரத்த கணபதி சாமி இருக்குன்றது யாரால தெரியும்? நான் சொன்ன பின்னாடி தான், அதுக்கு மேலே தெரியுமா? அப்போ நான் கப்புன்னு தானே அது மறைஞ்சிடல. அப்போ தெய்வத்துக்கு மேலே எது? குரு. அப்போ அந்த குருவுக்கு எவ்வளோ பண்பு இருக்கணும், எவ்வளோ பாசம் இருக்கணும், எவ்வளோ அன்பு காட்டணும். இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக குரு பின்னாடியே அடுத்து போயிடலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருக்கணும். நான் என்னன்றேன்னா, ஒரு மூணு நாள் முடிஞ்ச கடவுள் நம்பிக்கை, இந்த தெய்வத்தின் மேலே நம்பிக்கை இல்லைன்னா கூட பரவாயில்ல, உன்னுடைய தாய் தந்தை அவங்க மேலே முழு நம்பிக்கை வைங்க, அவங்க தான் முதல் கடவுள். அப்படியேப்பட்ட தாய் தந்தை மேலே மனசார மனசார நினைங்க, கடவுளாக நினைங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தி சீராட்டி நம்ம மூக்கை தொடச்சி வயிற்று, அந்த வயிற்றுல இருக்கும்போது சுமக்கிறாங்க பாரு அந்த தாய். அந்த தாய் சுமக்கும் போது ஒவ்வொரு வழியும் பார்த்து நான் ஒரு ஒரு கஷ்டத்தை சுமந்து இப்படி படத்தை அப்படியே இருமா, இப்படி படத்துமா, எனக்கு இவன் தான் வேணும். இன்னைக்கு வந்தவன் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் இல்லை, என் உள்ள ஒரு நாள் உக்காருங்க. யார் வசியம் வேணும்னு பார்த்தீங்கன்னா காதல் பண்ணி ஓடினவங்க தான் அங்கே வசியத்துக்கு வராங்க. கொஞ்ச நாள் வசியம், அதுக்கப்புறம் பிரிவினை. ஏன்னா அங்கே தாய் தந்தை சம்மதம் கூட கிடையாது, அதனால தான் பிரியறதுக்கு காரணம். அப்படியேப்பட்ட தாய் தந்தை தூக்கி எறிஞ்சிட்டு உன்னாத்தங்கிட்ட போயிட்டு அவன் நாலு உத உதக்கிட்டு பாரு, அப்போ தெரியும், ஐயோ எங்கள் அப்பா அம்மா பேச்சு கேட்கலையே, ஐயோ அவங்க பேச்சு கேட்கலையே, இவங்க பேச்சு கேட்கலையேன்னு அப்போ மனம் வருத்தப்படும். அப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம், உன் வாழ்க்கையே சீரழிஞ்ச மாதிரி. அதனால் தாய் தந்தை சொல் பேச்சை கேளுங்க. தாய் தந்தை சொன்னால் நிச்சயமாக நல்லாயிருக்கும். தாய் தந்தை சம்மதம் இருந்தால் நிச்சயமாக நம்ம எங்கனாலும் போகலாம், எங்கனாலும் ஜெயிக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.